கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, வானத்தின் பனி பூமியின் கொழுமை உங்களுக்கு உண்டாகும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ரெண்டு காரியம், ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று வானம், இன்னொன்று பூமி. ஒரு மனிதனுக்குள்ள வானத்தினுடைய காரியமும் இருக்குது, பூமிக்குரிய காரியமும் இருக்குது. அந்த மனிதன் மண்ணினால், பூமியின் மண்ணினால் படைக்கப்படுகிறான். தேவனுடைய நாசியின் சுவாசத்தினால் அவனை கர்த்தர் ஜீவாத்மாவாக மாற்றுகிறான். ஒரு மனுஷனுக்குள்ள ரெண்டு தன்மை, வானத்துக்குரிய தன்மை, பூமிக்குரிய தன்மை. இன்னைக்கு உங்களை கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்க போகிறார். ஆதியாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் ஈசாக்கு யாக்கோப்பை ஆசீர்வதிக்கும் பொழுது வானத்தின் பனி பூமியின் கொழுமை உனக்கு உண்டாயிருக்கும். இதுதான் பரிபூரண ஆசீர்வாதம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில் பரிபூரண ஆசீர்வாதம், பரிபூரண நன்மை, அது எப்போ பரிபூர்ணமாகுதுன்னா வானத்துக்குரிய பூமிக்குரிய. நீங்கள் தெய்வ மனிதர்கள் எல்லாரையும் யோசித்து பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள், அவங்க வாழ்க்கையை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். ரெண்டு வகையான ஆசீர்வாதம் அவங்க வாழ்க்கையில் இருக்கும். ஒன்று வானத்துக்குரியது, இன்னொன்று பூமிக்குரியது. இன்றைக்கி நிறைய பேருக்கு பூமிக்குரிய செல்வ செழிப்போ எல்லாம் இருக்குது, ஆனால் பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதம் ஒன்றுமே இல்லை. சில பேருக்கு பரலோகத்துக்குரிய நன்மைகள், கிருபைகள், அபிஷேகங்கள் எல்லாம் இருக்குது, பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், பூமிக்குரிய நன்மைகள் இல்லை. இந்த ரெண்டையும் கற்றுக் கொடுக்கிறார். பாருங்க, ஈசாக்க பலி செலுத்தும்படி ஆபிரகாமுக்கு கட்டளையிடுகிறார். ஆபிரகாமை கர்த்தர் சோதித்து பார்க்கிறார். ஆபிரகாம் அந்த சோதனையில ஜெயித்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து பார்த்தா எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. நட்சத்திரத்தை என்ன கொடுமா? எண்ண முடியாது. எண்ண முடியாத பரலோகத்திற்குரிய வானத்திற்குரிய ஆசீர்வாதம். கடற்கரை மணலை என்ன கொடுமா? எண்ண முடியாது. எண்ண முடியாத உலகத்துக்குரிய இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நட்சத்திரத்தை போல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் கடற்கரை மணலை போல பூமிக்குரிய ஆசீர்வாதங்களும் நிறைவாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்குள்ள கர்த்தருடைய ஆவி இருக்கிறது, ஆவிக்குரியவர்கள். சங்கீதம் நூற்றி மூணு பதினாலில் நீங்கள் மண்ணுக்குரியவர்கள், மண்ணானவர்கள், மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டார். மண்ணுக்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதம். பாருங்க, ஒரு ரவுடி, மக்கா கேவலமான ஒரு ரவுடி. இப்போ அந்த ரவுடி இயேசுவை ஏற்றுக்கொள்கிறான். அவனுடைய வாழ்க்கையில் முதல் முதலாவதாக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். அவனுடைய குணம் மாறுது, அவனுடைய செயல் மாறுது, அவனுடைய தோற்றம் மாறுது, அவனுடைய நடக்கைகள் மாறுது. அவனை ஒரு பரிசுத்தவானாக கர்த்தர் மாற்றிவிட்டார். பரலோகத்துக்குரிய ஆவிக்குரிய அத்தே ரவுடி இப்போ இயேசுவின் பிள்ளையா மாறினதுக்கு பிறகு செல்வ செழிப்பாய் மாறிவிட்டான். பூமிக்குரிய ஆசீர்வாதம் இன்னைக்கும் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, வானத்தின் பனி பூமியின் கொழுமை இவர்களுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.